ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு நல்ல prank video தாங்க பார்க்க போறோம். அதுவும் முட்டையை வச்சு நம்ம prank பண்ண போறோம். யாரை prank பண்ண போறோம்னா என் ஹஸ்பண்டை தான் prank பண்ண போறோம். ஓகே, இந்த prank video எப்படி வருதுன்றது வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பார்த்தா தெரியல, பாட்டு பண்ணுறேன்.
பாட்டு பாடுறியா? இன்னைக்கு குளிச்சியா நீ?
குளிச்சா என்னை பார்த்தா என்ன குளிக்காத மாதிரி இருக்குது, கலேஜ் மாதிரி இருக்குது.
ஆமா
என்ன பார்த்தா
ஆமா, பக்கத்துல வந்து ஏதோ ஒரு பேட் ஸ்மெல் வர மாதிரி இருக்கே.
வரும் வரும் உனக்கு
என்னது அது?
பாம்.
பாம். நீ பாம் போடுவானா, நான் உன்னை அதை விட பெரிய பாம் இப்ப போட போறேன் உன் மேல. போட்டுட்டா போட்டுட்டா, உன் மேல பாம் போட்டுட்டா, போட போறேன் உன் மேல பாம் போட போறேன்.
என்ன அது போடுறது?
பாம்
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலி.
பாம், ஆசிட் முட்டை பாம் இது. என்ன ஒரு அதிசயம், உன் முகம் எரியவே இல்லை, உன் கண்ணு எரியவே இல்லை.
சனினே
இன்னைக்கு நீ குளிக்கவே இல்லை தானே, அதனாலதான் உன் மேல நான் ஆசிட் முட்டையை ஊத்தி நான் உன்னை இன்னைக்கு குளிக்க வச்சிருக்கிறேன். ஆசிட் முட்டையை அடிச்சு உன்னை குளிக்க வச்சிருக்கிறேன்.
நாத்தடிக்குது பண்ணினாயே.
இப்ப முட்டை வேச்சா என்ன பண்ணுவேன், சாப்பிடுவல்ல, அதே மாதிரி இப்ப அதை அப்படியே நக்கியே சாப்பிட்டுக்கோ.
ஐயோ கண்ணு தெரியல.
ஆசிட் முட்டை வீசினா கண்ணு தான் எரியும். கொஞ்ச நேரம் கழிச்சு, ஆமா கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணு தெரியாம போயிடும்.
கண்ணு எரியுமா? கண்ணு போயிடுமா? ஐயோ இப்பயே தெரியலையே.
நல்லா முழிச்சு பாரு, நான் தெரியுறேன், முன்னாடி இருக்கிறது யாரு?
எது பனி மூட்டை மாதிரி இருக்குப்பா. உண்மையா கண்ணு தெரியல.
பொய் சொல்லாத, நல்லா பாரு.
ஏய் நிஜமாவே கண்ணு தெரியல. ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க எனக்கு. ஐயோ நிஜமாவே கண்ணு தெரிய மாட்டேங்குது, வெள்ளையாக்குதே. ஏய் உண்மையாதான்
பொய் சொல்லாத.
சத்தியமா கண்ணு இது ஒண்ணுதான் தெரிஞ்சு, அதுவும் இப்ப தெரியல.
அப்ப ஒத்த கண்ணனா நீ இத்தனை நாள் வரைக்கும்? இப்ப ரெண்டு கண்ணுமே உனக்கு தெரியாது.
சத்தியமா என்ன வெள்ளையா இருக்குது, வெள்ளையா தெரியுது.
நல்லா உத்து பாரு, முன்னாடி இருக்கிறது யாருன்னு. உண்மையா இருக்கா டேஸ்ட்? கொஞ்சம் டேஸ்ட் தான் பண்ணி பாரு, பச்சை முட்டை எப்படி இருக்குன்றத.
சத்தியமா மாத்தி வருது. ஐயோ ஐயோ
போது ரியாக்ஷன் பண்ணது, போய் குளிங்க போங்க. ஒரு ஈவினிங் பாத் எடுங்க, சரியா போயிடுதெல்லாம்.
சத்தியமா கண்ணு தெரியல. கொஞ்சம் கூட அறிவில்லை போய் உனக்குலாம்.
கண்ணு தெரியும், நல்லா சோப்பு போட்டு குளி.
காலையிலே நான் குளிச்சுட்டேன். குளிக்காத போது அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல. அது எதுக்கு அடிச்சினியே? எங்கிட்ட கொடுத்தா நான் சுட்டா சாப்பிட்டு இருப்பேன். அறிவில்லை உனக்குலாம்.
நீ சுட்டு சாப்பிட்றவன் தான் உன் மேல ஆசிட் முட்டை அடிச்சேன்.
ஆசிட் நீலாம் ஒரு ஆளா சாமி.
ஆமா,
உன்னெல்லாம் பொண்டாட்டின்னு நினைக்கிறதே ரொம்ப தப்பு.
இன்னைக்கு நல்லபடியா ஒரு prank vedio பண்ணி முடிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய், thank you.